ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, TET exam result 2026 வந்துருச்சு. அதில் TET paper 1, paper 2 exam result பார்க்குறது எப்படி, நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, எந்த வெப்சைட்டில் போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் trb.tn.government.in ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட். இங்கே நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ் நியூ அப்படின்னு போயிட்டு இருக்கும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 30/1/2026 ரிலீஸ் ரிசல்ட் வந்து காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ரிசல்ட் பார்க்கறதுக்கான லிங்க்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து 11/8/2025 அன்னைக்கு விட்டது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்டுருப்பாங்க. 15/11/2025, அதுக்கப்புறம் 16/11/2025 அன்னைக்கு நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதிருப்பீங்க. அதுக்கான மார்க் எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா click here to view examination result அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். இந்த click here to view examination result click பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu teacher eligibility test TET paper 1 exam result வந்திருக்கும். TET paper 2 mathematical and science வந்திருக்கும். அப்புறம் TET paper 2 social and science. இங்கே தனித்தனி லாங்குவேஜுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ TET paper 1 Tamil result எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் அந்த ரிசல்ட். மேக்ஸிமம் மார்க் வந்து 150 மார்க் எழுதிருப்பீங்க. இதுக்கு ரிசல்ட் எப்போ விட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா 30/1/2026 அன்னைக்கு விட்டுருக்காங்க. இங்கே சீரியல் நம்பர் போட்டிருப்பாங்க, ரோல் நம்பர் போட்டிருப்பாங்க, அப்புறம் உங்களுக்கான கம்யூனிட்டி என்னன்னு போட்டிருப்பாங்க, நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட்டோட ஸ்டேட்டஸ் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு not qualified அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆகலன்னு அர்த்தம். குவாலிஃபைடுன்னு போட்டிருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் பாஸ் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 2603 பேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரில் நீங்கள் செக் பண்ணி நீங்கள் பாஸ் ஆயிருக்கீங்களா இல்லை ஃபெயில் ஆயிருக்கீங்களா, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து டிஇடி பேப்பர் 1க்கான எக்ஸாம். அதேமாதிரி டிஇடி பேப்பர் 2க்கான எக்ஸாம் ரிசல்ட்டும் இங்கே வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு தமிழ் லாங்குவேஜ் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான ரிசல்ட் தான் இது. ரோல் நம்பர், கம்யூனிட்டி, மார்க்கு, நீங்கள் குவாலிஃபைடா நாட் குவாலிஃபைடா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் லிஸ்ட்டும் விட்டுருக்காங்க. உங்களோட ரோல் நம்பரை சர்ச் பண்ணி நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்களா இல்லையான்னு சொல்லி நீங்கள் இந்த பேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்களோட ஆன்சர் கீ பார்க்கறதுக்கு இங்கே இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டை என்டர் பண்ணி சைன்இன் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆன்சர் கீயை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஆன்சருக்கு எந்த கொஷினுக்கு எந்த ஆன்சர் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி இங்கே செக் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஆன்சர் கீயும் செக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களோட சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் எப்படி பண்ணணும், எந்த டேட்டில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு இறுதி விடை குறிப்புகள் மற்றும் தேர்வரின் மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்படுகிறது. தகுதி பெற்ற தேர்வர்கள் 2/2/2026 அன்று முதல் நீங்கள் வந்து தகுதி சான்றிதழ் இ சர்டிஃபிகேட்டை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் trb.tn.government.in இந்த பேஜில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வந்து அன்னையிலேருந்து நீங்கள் உங்களுக்கான சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் மக்களே. இந்த மாதிரி உங்களோட ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் பாஸாக இருக்கீங்களா ஃபெயிலாக இருக்கீங்களான்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.